ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் சவால்கள் மற்றும் எதிர்காலம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரு நேரத்தில் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களை நடத்துவதை நோக்கமாக கொண்ட கருத்தாகும். இது இந்தியாவின் அரசியல் மற்றும் நிர்வாக அடித்தளத்தில் பல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான முன்மொழிவு. இத்திட்டத்தின் நன்மைகள், சவால்கள் மற்றும் இதன் அரசியல், சட்ட, சாசன விளைவுகள் பற்றிய விவாதங்கள் நாடு முழுவதும் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. வரலாற்று பின்னணி. இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது புதிய கொள்கை அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு வரை நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்கள் நடத்தப்பட்டன. ஆனால் அடுத்த காலங்களில் அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் ஆட்சி மாற்றங்கள் காரணமாக தேர்தல் திட்டங்களில் வேறுபாடு ஏற்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியாக தேர்தல் நடத்தும் நடைமுறை அமலுக்கு வந்தது. அம்சங்கள் மற்றும் நோக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தலின் முக்கிய நோக்கம் இந்திய தேர்தல் முறைமையின் செயல்திறனை மேம்படுத்துதல். அதில் முக்கிய அம்சங்கள்: தேர்தல் செலவுகளை குறைப்பது, வாக்காளர்களின் ஆர்வத்தை அதிகரித்து ஒழுங்குமுறை வாக்கெடுப்பை உறுதி செய்தல், ஆட்சியின் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துதல். தொகுதி மிக்க செலவுகள் குறைப்பு. இந்தியாவில் தேர்தல்களுக்கான செலவுகள் மிக அதிகம். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை ஏற்றுக்கொண்டால் மொத்த செலவுகளை குறைக்கலாம். ஆட்சியின் ஒருமித்த வேலைகள். தொடர்ந்து நடைபெறும் தேர்தல்கள் நிர்வாகத்தின் இயல்பை பாதிக்கக்கூடும். ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது நிர்வாக செயல்பாட்டுக்கு உதவிகரமாக இருக்கும். மக்கள் ஆர்வம். தேர்தல்களுக்கு அடிக்கடி செல்லும் கட்டாயம் மக்கள் மனதில் வாக்கெடுப்புக்கு எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கலாம். ஒரே நேரத்தில் தேர்தல் நடப்பது மக்கள் ஆர்வத்தை சீராக வைத்திருக்க உதவும். சட்டப் பிரச்சினைகள். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையில் மாநிலங்களின் சுயாதீனம் முக்கியமானது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை மாநில அரசுகளின் அதிகாரத்தை பாதிக்கக்கூடும். தெளிவான திட்டமிடல் தேவை. ஒரு நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது ஒரு பெரிய சவாலாகும். இது நிர்வாகம் மற்றும் தேர்தல் ஆணையத்தின் திறனை பரிசோதிக்கும். அரசியல் எதிர்ப்புகள். பிரதான எதிர்க்கட்சிகள் இந்த முயற்சியை கடுமையாக எதிர்க்கின்றன. இதை சர்வாதிகாரத்துக்கான அடிப்படையாக கருதுகின்றன. கடந்த கால ஆராய்ச்சிகள் மற்றும் மசோதா பரிந்துரைகள். மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்நிலை குழுவை அமைத்தது. இந்த குழு இருபத்தி ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் கருத்துக்களை பெற்று மசோதா உருவாக்கப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு. காங்கிரஸ், திமுக மற்றும் பிற கட்சிகள் இதை அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் மீதான தாக்குதலாக கருதுகின்றன. இத்திட்டம் மாநிலங்களின் அதிகாரங்களை தளர்த்தும் முயற்சியாக கருதப்படுகிறது. சட்டம் மற்றும் நீதி அமைச்சகத்தின் விளக்கம். சட்ட அமைச்சகம் இந்த மசோதா முற்றிலும் அரசியலமைப்புக்கு உட்பட்டது என வலியுறுத்துகிறது. மாநிலங்களின் உரிமைகள் பாதிக்கப்படமாட்டாது என்றும் தேர்தல் நேரத்தையும் திட்டமிடலையும் சிறப்பாக ஒருங்கிணைக்க முடியும் என தெரிவித்துள்ளது. விரிவான ஆய்வு மற்றும் எதிர்காலம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு தற்போது விவாதித்து வருகிறது.
குழு அறிக்கையை தாக்கல் செய்த பிறகே இதன் நடைமுறைகள் தெளிவாக இருக்கும். எதிர்காலத்தில் மசோதா மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்புக்கு வரும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்திய அரசியல் வரலாற்றின் முக்கியமான மைல்கல்லாக மாறக்கூடியது. இது நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த தேர்தல் நடைமுறையை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இதன் நடைமுறை சவால்களை தீர்த்து அனைத்து தரப்பினரின் ஒப்புதலைப் பெறுவது முக்கியமாகும். அரசு இந்த முன்மொழிவை வெற்றிகரமாக செயல்படுத்த விரும்பினால், இது தொடர்பான சட்டம், சாசனம் மற்றும் நடைமுறைகளை மிகுந்த கவனத்துடன் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.